வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் உருவாகும் புயல், வடக்கு கிழக்கில் தொடரும் கனமழை. நள்ளிரவு வேளையில் திருமலையில் அதிரடியாக அகற்றப்பட்ட புத்தர், விசேட அதிரடிப்படையினர் குவிப்பு. தொடர் மழையால் வெள்ளத்தால் மூழ்கிய வீதிகள். வெள்ளத்தில் மிதக்கும் பளை பொதுச்சந்தை, தொற்று நோய்கள் பரவும் வாய்ப்பு. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர்களுக்கு போதைப்பொருள் வழங்கிய குற்றச்சாட்டில் இருவர் கைது. குழந்தைகளுக்கான பால்மா தொடர்பில் அவசரமாக மக்களுக்கு எச்சரிக்கை. முச்சக்கர வண்டி ஓட்டும் வெளிநாட்டவர்கள் உரிமையாளர்களுக்கு அபராதம். காலி முகத்திரளில் நீராடச் சென்று நீரில் மூழ்கிய இருவர், ஒருவர் பலி. தண்டனையால் பறிபோன மாணவியின் உயிர், அடுத்தடுத்து பதற்றமான சூழ்நிலை. வெளிநாட்டு பயணிகளிடம் அத்துமீறிய நபர், பொதுமக்களின் உதவியை நாடும் காவல்துறை. மன்னார் கடற்கரையில் குவித்த மக்கள், அதிர வைத்த சம்பவம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கு கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்புள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிடப்பட்ட வானிலை அறிக்கையில் நேற்றைய நாள் முழுவதும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கு மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும் தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல பகுதிகளுக்கு கிடைத்து வருகின்ற கனமழை மேலும் மூன்று நாட்களுக்கு நீடிக்கும் வாய்ப்பு உள்ளது என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தாழ்நில பகுதிகள், குறிப்பாக யாழ் நகரை அண்மித்த பகுதிகள், மட்டக்களப்பு மாவட்டத்தின் நகர பிரதேசங்களை அண்மித்த பகுதிகளில் உள்ள மக்கள் தொடர்ச்சியான மழை கிடைக்கும் என்பதால் அவதானமாக இருப்பது அவசியமாகும். எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதியிலிருந்து இருபத்தி எட்டாம் திகதி வரையில் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அக்கால பகுதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழை பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இரு நாட்களாக பெய்த கனமழை காரணமாக பச்சிலைப்பள்ளி பழைய பொது சந்தை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் மரக்கறி சந்தை மற்றும் மீன் சந்தைக்கு வரும் மக்கள் நேற்றைய தினம் மிகவும் நெருக்கடியை எதிர்கொண்டு வருகின்றனர். பொதுச்சந்தை சுற்றுச்சூழல் முழுவதும் வெள்ளம் வியாபித்து காணப்படுவதால் தமது பயண ஒழுங்குகளை தமது வர்த்தக செயற்பாடுகளையும் மேற்கொள்வதற்கு வெள்ளம் இடையூறாக இருப்பதாகவும் பல தொற்று நோய் ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் பச்சிலைப்பள்ளி மக்கள் தமது விசனங்களை தெரிவித்துள்ளார்கள். இதேவேளை பச்சிலைப்பள்ளி பொதுச்சந்தையில் தற்போது புனரமைப்பு வேலைகள் நடைபெறுவதோடு ஆங்காங்கு கட்டிடப் பொருட்கள் குவிந்த வண்ணம் இருப்பதாகவும் இதேவேளை திட்டங்களை மிக விரைவில் நிவர்த்தி செய்து தருமாறும் வெள்ளத்தினை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கை எடுக்குமாறும் மக்கள் கேட்டுக் கொண்டுள்ளார்கள். திருகோணமலை கடற்கரையோரமாக வைக்கப்பட்டிருந்த புத்த சிலை போலீசாரினால் உடனடியாக அங்கிருந்து எடுத்து அகற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வெளியிட்டுள்ள ஒரு குரல் பதிவில் அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு குறித்த சிலை அகற்றப்பட்டமைக்கு நன்றி தெரிவித்துள்ளார். குறித்த குரல் பதிவில் எட்டு மணியளவில் அடாவடியாக சிலை கொண்டு வந்து வைக்கப்பட்ட போது அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிற்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து பேசப்பட்டது. இதன் போது மூன்று மணித்தியாலங்களுக்குள் உடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த சிலை அங்கிருந்து அகற்றப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலையில் தற்போது வைக்கப்பட்டுள்ள புத்த சிலை போலீசாரினால் உடனடியாக அங்கிருந்து எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் அத்தோடு குறித்த இடத்தில் விசேட பாதுகாப்படையினர் கடமையில் ஈடுபட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலும் நடவடிக்கைகளுக்காக நேற்றைய தினம் காலை திருகோணமலை மாநகர உறுப்பினர்களை நகரசபையில் ஒன்று கூடுமாறு திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் குகதாசன் அழைப்பு விடுத்திருந்தார். மேலும் இந்த விடயம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்து சட்டத்தரணிகளுடன் கலந்துரையாடலை குகதாசன் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது பற்றிய முழு காணொலி இன்று எங்களுடைய சேனலில் காலை எட்டு மணிக்கு ஒளிபரப்பாகும். அதனை நீங்கள் பார்த்து முழு விவரத்தையும் தெரிந்து கொள்ளலாம். கொழும்பு காலி முகத்திரள் கடலில் நீராடச் சென்று நீரில் மூழ்கிய இருவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். டயக்கமவைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய இளைஞனே உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். முன்னதாக கொழும்பு காலி முகத்திடல் கடலில் நீராடச் சென்று நீரில் மூழ்கி இருவர் காப்பாற்றப்பட்டனர். அவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். குறித்த இருவரில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கடற்கரையில் நீராடச் செல்வோர் நீர்நிலைகளில் ஆழம் மற்றும் பாதுகாப்பு குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் பாதுகாப்பற்ற பகுதிகளில் நீராடுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கான பெண் ஒருவரிடம் பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் கைது செய்வதற்காக காவல்துறையினர் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளார்கள். கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அருகம்குடா பகுதியில் வெளிநாட்டு பெண் ஒருவருக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்த சம்பவம் தற்பொழுது சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த சந்தேக நபரை தேடி காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். இதன்படி சந்தேக நபர் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைத்தால் பொதுமக்கள் பூஜ்ஜியம் ஆறு மூன்று இரண்டு இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்று ஆறு எட்டு என்ற இலக்கங்களுக்கு அறிவிக்க முடியும் எனவும் அறிவித்துள்ளார். நாட்டில் இதுவரை விநியோகிக்க முடியாத சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அச்சிடுவதற்கு அட்டைகள் இல்லாததால் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்குவது நிறுத்தப்பட்டதுடன் அதற்கு பதிலாக தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது. அதன்படி அச்சிடுவதற்கு கிடைக்கக்கூடிய சாரதி அனுமதி பத்திரங்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஐம்பதாயிரத்தை நெருங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடும் பணி மூன்று இடங்களில் மேற்கொள்ளப்படும் என்றும் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு போதைப்பொருள் வழங்கிய குற்றச்சாட்டில் இருவர் நுகேகொட வலய குற்றத்தடுப்பு பிரிவு கைது செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி பயிலும் ஒரு சில மாணவர்களுக்கும் போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்களுக்கும் அந்த இரு நபர்களும் ஹெரோயின் போதைப்பொருள் வழங்க வைத்துள்ளனர். குறித்த இருவர் பத்து கிராம் தொள்ளாயிரம் மில்லி கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டனர். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆண்கள் விடுதி அருகே சந்தேகத்துக்கிடமான முறையில் ஒருவர் நடமாடுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அந்த நபரின் நடத்தப்பட்ட விசாரணையில் பல்கலைக்கழகத்திற்கு அருகே உள்ள வீதியில் காத்திருந்த மற்றும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பல்கலைக்கழகத்திற்குள் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீண்ட காலமாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை வழங்கி வருவர் எனவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
மன்னார் இலுப்பைக்கடவை கடற்கரையில் திடீரென ஏராளமான டொல்பின்கள் அலை திரண்டு குவிந்தனர். நாட்டில் கடந்த சில நாட்களாக அதிகரித்த காற்றினுடான மழை வீழ்ச்சி பெய்து வருகிறது. அதிகரித்த காற்றினால் கடலில் அலைகள் அதிகமானதோடு மற்றும் மேலெழுந்து காணப்படுகிறது. இந்த நிலையில் மன்னார் இலுப்பைக்கடவை கடற்கரையில் அதிகமான டொல்பின்கள் அலைகளுடன் கரை வந்துள்ளது. அத்தோடு இதனை அவதானித்த மீனவர்கள் கடலுக்கு சென்று டால்பின்களை தங்களது படகுகளில் பிடித்து வருகிறார்கள். அது மட்டுமன்றி இந்த நிலையில் டால்பின்கள் ஆங்காங்கே சுற்றித் திரியும் வட்டமிடுகின்ற காட்சி மிகவும் அழகாக இருக்கின்றது. அத்துடன் இது மக்களின் மனதை கவர்ந்துள்ளது. அதே நேரம் இது இயற்கை அனர்த்தத்துக்குரிய முன்னெச்சரிக்கையாகவும் இருக்கலாம் என சில சந்தர்ப்பங்களில் மக்கள் அச்சமும் கொள்கிறார்கள். குழந்தைகளுக்கான பால்மா தொடர்பில் கனேடிய மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான பால்மா ஒன்றின் தயாரிப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளதாக கனேடிய உணவு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவில் ஏற்பட்ட பாலிசிசம் நோய் பரவலுடன் தொடர்புடையதாக குறித்த பால்மா அமைந்துள்ளதாக இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பிரபல நிறுவனமான பைஹார்ட் நிறுவனம் அமெரிக்காவில் விற்பனையான அதன் அனைத்து தயாரிப்புகளையும் நவம்பர் பதினோராம் தேதி திரும்ப பெற்றது. இதற்கு முன்னர் சில தயாரிப்புகள் குழந்தைகளுக்கு பொட்லிசம் நோயை ஏற்படுத்தியதாக கூறப்பட்ட பின்னணியில் அவை திரும்ப பெறப்பட்டிருந்தன. இலங்கையில் செல்லுபடியான சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் அல்லது தமது சொந்த நாட்டின் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டவர்கள் எந்த ஒரு வாகனத்தையும் ஓட்டுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் நினைவுபடுத்தியுள்ளார். சுற்றுலா பயணிகள் சட்டவிரோதமாக முச்சக்கர வண்டிகளை ஓட்டிச் செல்லும் போக்கு அதிகரித்து வருவதை காவல்துறை அவதானித்ததாகவும் குறிப்பிட்ட அவர், இது சட்டவிரோதமானது என்றும் இந்த வாடகை வாகனங்களின் உரிமையாளர்களுக்கு எதிராக காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பயணிகள் என அனைவரும் நாட்டில் வாகனங்களை பயன்படுத்தும் போது இலங்கையின் மோட்டார் வாகன போக்குவரத்து சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிமுறைகளுக்கு கண்டிப்பாக கட்டுப்பட வேண்டும். செல்லுபடியான அனுமதி பத்திரம் இல்லாமல் பல வெளிநாட்டவர்கள் வாகனம் ஓட்டுவது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு எதிராக காவல்துறை சட்டத்தை கடுமையாக அமுல்படுத்தும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தாமதமான பாடசாலைக்கு சென்ற மாணவி ஒருவருக்கு வழங்கிய தண்டனையால் அவர் உயிரிழந்த சம்பவம் இந்தியாவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பதிவாகியது. தரமாறில் கல்வி பயின்ற மாணவி ஒருவரை நூறு தடவைகளிலிருந்து எழும்புமாறு ஆசிரியர் பணித்ததை அடுத்து குறித்த மாணவியின் அதனை செய்ததாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்போது மாணவி உயிரிழந்ததை அடுத்து பெற்றோர்களும் உள்ளூர் மக்களும் பாடசாலைக்கு எதிராக கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். முன்னதாக தண்டனைக்குள்ளான மாணவி முதுகு வலியால் பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் உடல்நிலை மோசமடைந்ததால் அந்த மாணவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் உடல்நிலை மேலும் மோசமடைந்து அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.